ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நியூ இயருக்கு பிறகு முதல் தடவை மீன் வாங்க போனேன். மீன் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா மீன் நிறைய வந்துருச்சு பார்த்துக்கோங்க. என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் வாங்கினேன். இந்த பார்த்தீங்களா, இந்த நாக்கு மீன் எல்லாம் ஒரு கூறு. இந்த இதில் பாருங்க, இது கெளுரு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு பாருங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு பேர் கெளுரு. மீசை இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் கொஞ்சம் முட்டி மீன், அது குட்டியாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. இந்த வெங்கட மீன் கொஞ்சம். இந்த மீன் பேர் தான் என்னன்னு எனக்கு தெரியல பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய மீனாக இருந்து இந்த மீன் பேரும் எனக்கு தெரியல பார்த்துக்கோங்க. இந்த இருக்குல்ல மீன் நல்ல பெருசு, செதில் நல்லா பெருசாக இருக்குது. என்ன மீன் தெரியல, ஆனால் முள் இருக்கும் நாங்கள். இருந்தாலும் சரி போதும், நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும் நாங்கள். அப்புறம் இந்த பார்த்தீங்களா பூச்சி மீன். இந்த பூச்சி மீனோட கண்ணை கழுவி விழுங்குனா கண் பார்வைக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் முட்டி மீன் கொஞ்சம் இருந்துச்சு. இந்த இதெல்லாம் முட்டி மீன் தான், குட்டி குட்டி மீன். நம்ம டாமுக்கும் பெப்பிக்கும் போட்டுக்கலாம். பூச்சி மீன் டேஸ்ட் நல்லா இருக்கும், குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. நாக்கு மீன் சொல்லவே வேண்டாம், அடல் மீன்னு சொல்லுவாங்க. இந்த மீனோட டேஸ்ட்டும் கண்ண அப்படின்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு 2.75 கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க வெயிட்டு. நல்லா அங்கே வச்சு கழுவி தான் எடுத்தேன் பீச்சில். ஆனாலும் இந்த மண்ணு போகல, இந்த மீனில் வலுவலுன்னு இருக்குது. அப்புறம் இவ்வளோ மீனுமே 50 ரூபா தான். இந்த ரெண்டு கூறுமே சேர்த்து 50 ரூபா தான் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட ரேட்டு நானே நினைக்கிறேன் கம்மி தான். ஆனாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த மீன் எப்படி ரேட்டு கம்மியாக அதிகமானு. கமெண்ட்ஸ்லாம் நிறைய வருது, ரொம்ப சந்தோஷம். எனக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.